சமூக வலைதளங்கள்ல டிவி மாநகராட்சி திமுக கவுன்சிலர் வந்து ஏடிஎம்கே அவங்க டிவிகேல வந்து சேர்றதா தகவல் சேர்ந்துட்டாங்களா, என்ன நிலவரம்?
இல்லை சார், 3 மாசமா சார் அவங்க திமுகல மாமன்ற உறுப்பினர். அவங்க பேர் வந்து ராஜேஸ்வரி. அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் இல்லை, என்னால் இண்டிபெண்டா செயல்பட முடியலைன்னு சொல்லிட்டு 3 மாசமா ரிக்வஸ்ட் வச்சிருந்தாங்க. அவங்களோட இன்னொரு ஒரு கவுன்சிலருமே வச்சிருந்தாங்க. இன்று காலை வரைக்குமே அவங்க காலைல பேசினது வந்து என்னன்னா ரெடியா இருக்காங்க. இப்போ கூட அவங்க பேசினது கூட என்கிட்ட எல்லாமே வச்சிருக்கேன். இவங்க அந்த 30 இப்ப இன்னைக்கு சேரும்போது அவங்களே உறுப்பினர் கார்டு அவங்களோட OTP போட்டு இது நம்ம ரெடி பண்ண அவங்களே ரெடி பண்ணி இது பண்ணது. இதுதான் அவங்களோட உறுப்பினர் கார்டு. அவங்க ஆக்சுவலா தவெக உறுப்பினரா ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆயிட்டாங்க. இன்னைக்கு அபிஷியலா நியூ இயர் அன்னைக்கு எங்க தலைமையிலெல்லாம் பர்மிஷன் கேட்டுட்டு இன்னைக்கு சேர்க்கிறதா இருந்தோம். பட் அவங்க ஆளும் தரப்போட ரொம்ப ப்ரெஷர்ல அவங்களால வர முடியாம ரொம்ப இதா இருக்கிறதுனால இப்ப என்கிட்ட வந்து இப்போ வரைக்கும் வரேன் வரேன்னு தான் சொல்றாங்க. பட் அவங்கள ப்ரெஷர் பண்ணி விட மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஒரு இதா இருக்கு. இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு வழக்கமா எங்க கட்சி தொண்டர்களோட இன்னைக்கு நாங்க கொண்டாடுறது வழக்கம். இதோட அவங்க அந்த கவுன்சிலரும் சேர்றேன்னு சொன்னதுனால நாங்க அந்த இணைப்பு விழாவை நம்ம ஏற்பாடு செஞ்சிருந்தோம். இது வந்து அவங்க அவங்களோட வார்டுல சேர்த்த இத்தனை உறுப்பினர் கார்டு அந்த அம்மாவே சேர்த்து ரெடி பண்ணி கொடுத்தது. அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல சேரணும்னு அவங்களுக்கு அவ்வளோ ஆசை, ஆர்வம். ஏன்னு கேட்டா அவங்க குடும்பம் எல்லாருமே வந்து தளபதிக்கு ரொம்ப இதா இருக்கிறதுனால அவங்க ரொம்ப இதா இருக்குது, சேர்றதுல ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. பட் அவங்கள வர விடல, இப்போ வரைக்கும் வரல. அவங்க ஒரு காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவங்க, அந்த சரௌண்டிங்ல சேர்ந்தவங்க. அங்க ஒரு அரசியல்வாதி பேரை சொல்லி அவங்கள நான் பார்க்க போறேன், என்னை கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, அது இல்லாம மாவட்ட லெவல்ல உள்ளவங்க எல்லாம் நைட்ல இருந்து எனக்கு ப்ரெஷர் பண்ணி ரொம்ப இது பண்றாங்கன்னு சொல்லி அந்த இணைப்பை தடுத்து வச்சிருக்காங்க.
அந்த மாமன்ற திமுக உறுப்பினர் வந்து கடத்தப்பட்டாரா இல்ல வந்து மிரட்டப்பட்டிருக்காரா?
இல்ல, அது தெரியும், கடத்தப்பட்டாரா மிரட்டப்பட்டாரான்னு தெரியல. அவங்கள வற்புறுத்தி இங்க வர விடாம தடுத்திருக்காங்க.
இப்ப ஏற்கனவே தவெக உறுப்பினர் ஆயிட்டாங்க ஒரு மாசம் முன்னாடியே. இப்போ உங்களோட உறுப்பினர்லாம் அவங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. அபிஷியலா இதை வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது இதுக்கப்புறம் அவங்க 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 என்ன சொல்றாங்கிறத வச்சு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல இப்போ வீட்டு சிறையில இருக்காங்களா இல்ல வெளியே எதுவும் கடத்திட்டு போயிட்டாங்களா?
இல்ல இல்லைங்க, வீட்டுலதான் இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு இது மாதிரி போக வேணாம், நம்ம இன்னொரு கட்சியில இருக்கோம், அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் எதிர்கட்சி மாமன்ற உறுப்பினர், தமிழக வெற்றி கழகத்துல நான் ஒரு கவுன்சிலரு, நான் எனக்கு ஒரு கிடைக்கிற அந்த உரிமையை பெறுறது கூட என்னால அந்த ஆளும் தரப்புல இருந்து பண்ண முடியல, எனக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கு, உங்க கூட வந்துட்டா தளபதியை வந்து ஏற்று வந்துட்டா நான் வந்து அடுத்தடுத்த பணிகள் செய்யறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமா இருக்குங்கிறது அவங்களோட.